அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பரஞ்சோதியார் அருளி செய்த திருவிளையாடற் புராணம் திரு ஆலவாய் காண்டம் படலம் அறுபத்தி நான்கு. இத்தோடு இந்த அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களும் முடிந்தது. இந்த படலம் வந்து ரொம்பவும் முக்கியம் வாய்ந்தது. வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம். எம்பெருமானாகிய சிவபெருமான் இந்த சமணர்களை ஞானசம்பந்தரை வைத்து கழுவேற்றிய அந்த திருவிளையாடலை நாம பார்த்தோம். இப்பொழுது ஒரு வணிக குல மகளுக்காக வன்னியும் கிணறையும் லிங்கத்தையும் அழைத்த அந்த திருவிளையாடலை அகத்தியர் சொல்ல நாம் கேட்கலாம். இந்த மதுரையம்பதியில ஒரு பெரிய செல்வந்தனான ஒரு வணிகன் இருந்தான். இந்த மதுரையம்பதியில் இருக்கக்கூடிய அந்த செல்வந்தனான ஒரு வணிகனுக்கு ஒரு மாமா என்பவன் வந்து ஒரு கடற்கரை ஓரமாக ஒரு பட்டினப்பாக்கத்துல ஒரு பெரிய செல்வந்தன் இருந்தான். அவனுக்கு பல நாள் குழந்தையே இல்லை. அதனால அவன் பல முறை கடவுள்கிட்ட சிவபெருமான் கிட்ட தவம் செய்து ஒரு அழகான ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தான். அப்படி பெற்றெடுத்த அந்த வணிகன் பெரிய செல்வந்தன். வீட்டுல குவியல் குவியலா பொற்குவியல் குவியல் இருக்குது. ஆனா அந்த மதுரையம்பதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய மருமகன் ஒருத்தன் இருக்கா, தங்கையுடைய மகன், அவனுக்கு தான் தன்னுடைய பொண்ணை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய உற்றார் உறவினர்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் அந்த பட்டின பாலத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கிட்டையும் சொல்லி வைத்தான். அந்த பொண்ணும் வளர்ந்து பெரிய ஆளா வருது. அப்ப பருவ மெய்த வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் உணர்வு உறவினர்கிட்ட எல்லாம் கூப்பிட்டு சொல்றான், இந்த பொண்ணை நான் வந்து என்னுடைய மருமகனான அவனுக்கு திருமணம் செஞ்சு வைக்க போறேன் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லும் போது அவங்களும் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுறாங்க. ஆனா இந்த மதுரையில வசிக்கக்கூடிய இந்த இவன் வணிகனுடைய மருமகன் ஏற்கனவே திருமணமானவன். ஆனாலும் கூட இவன் அவனுக்கு தான் திருமணம் செய்து கொடுப்பேன் என்னுடைய மகளன்னு சொல்லிட்டான். இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஊழ்வினை காரணமாக கரும வினை காரணமாக அவன் இறந்தான். அவனுடைய மனைவி என்ன செஞ்சா, அவளும் மனசுல அதாவது வருந்தி அவளும் உயிர் விட்டாள். இந்த இடத்துல பரஞ்சோதியார் கணவன் இறந்ததுனால உடன்கட்டை ஏறினதாகத்தான் மறைமுகமாக குறிப்பிடுகின்றார். இந்த பொண்ணு என்ன பண்ணுவா, யாருக்கோ திருமணம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லி அந்த முகத்தை கூட அவ பார்த்ததில்ல. ஆனா ஒரே அழுக அழுகிறா. தாயும் தந்தையும் இழந்து நாம் என்ன செய்யறதுன்னு அழுதுட்டு இருக்கும் போது உற்றார் உறவினர்கள்லாம் சேர்ந்து ரொம்ப நல்லவங்க அவங்க ஒரு கடிதத்தை எழுதி அந்த மதுரையம்பதியில் இருக்கக்கூடிய அந்த மருமகனுக்கு ஒரு கடிதம் எழுதிட்டாங்க. உன்னுடைய மாமனும் மாமியும் இறந்துட்டாங்க, உன்னுடைய மாமன் மகள் இங்க தனியாக தான் இருக்கா, அவளை வந்து உனக்கு தான் திருமணம் செஞ்சு கொடுக்கணும்னு உன்னுடைய மாமா சொன்னாரு, அதனால நீ அங்கிருந்து உடனே புறப்பட்டு இங்க வா, இந்த கடற்கரை பட்டினத்துக்கு வா, வந்து உன்னுடைய அந்த மாமனுடைய மகளை நீ அழைத்து கொண்டு போவாயாக, இவனுடைய செல்வத்தையும் எடுத்துக்கொண்டு நீ போகணும், உடனே கிளம்பி வான்னு சொல்லி கடிதம் போட்டாங்க.
அவனும் பாவம் அப்படியே அலறி துடித்து அங்க இருக்க அங்க இருக்க உற்றார் உறவினர்களுடைய எல்லாத்துக்கூடையும் சேர்ந்து கட்டி தழுவி தழுவி அழுகுறானா. அழுது முடிச்சுட்டு அங்கிருந்து அவன் கிளம்பி நேராக இந்த பட்டின பக்கத்துக்கு வந்துட்டான். எல்லாரையும் பார்த்து இங்க இருக்க எல்லா உறவினர்கள்ட்டையும் அவன் அழலுன்னு அழுகுறான். அழுது என்னுடைய மாமா மாமி இப்படி போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அழுதுட்டு, சரி என்ன பண்றது, உற்றார் உறவினர்கள்லாம் சொன்னாங்க, நீ இந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டு போயிடணும், ஏன்னா உன்னுடைய மாமனுடைய ஆசை அதுதான், நீ திருமணம் செஞ்சுக்கிட்டு தான் போகணும்னு எல்லாரும் கட்டாயப்படுத்துறாங்க. அவன் சொல்றான், என்னுடைய சொந்தக்காரவங்க எல்லாம் ஊர்ல மதுரையம்பதியில இருக்காங்க, எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருச்சு, அங்க என்னுடைய மனைவியும் இருக்கிறா, அவகிட்ட நான் கேட்கணும், அதனால நான் ஊர்ல போய் நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்கிட்டையும் விடை பெற்று கொண்டு, அந்த பொண்ணு பெரிய வணிக குல பெண் இல்லையா, அப்ப அவளுக்கு நிறைய சேடி பெண்கள் இருக்கிறாங்களாம், ஏவலாளர்கள் நிறைய இருக்காங்களாம், அவர்களையும் கூப்பிட்டுக்கிட்டு பொண்ணும் பொருளையும் எடுத்துக்கிட்டு இவன் என்ன பண்ணா, அந்த கொஞ்சம் பேர்த்த ஏவலாளர்களை அந்த பொண்ணும் பொருளும் மூட்டையெல்லாம் பொதி ஏத்தி, நீங்க முன்னாடி போங்க மதுரை மதிக்கு, நான் இவளை என்னுடைய மாமன் மகளை அழைத்து கொண்டு நான் வர்றேன்னு சொல்லி பின்னாடியே இவன் வர்றான். ஏன்னா அவங்க ஏவலாளர்கள்லாம் வேகமா நடப்பாங்க, இந்த பொண்ணு நடக்குமா? ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஒன்றரை காதம் தூரம் தான் அந்த பொண்ணு நடக்குதான். ஒரு காத தூரம்னா பன்னிரெண்டு மைல் நினைக்கிறேன், ஒன்றரை காதம்னா பதினெட்டு மைல் தான் ஒரு நாளைக்கு நடக்க முடியுதான். மெதுவா இவர்கள் நடந்து நடந்து வரும் பொழுது இந்த சேடி பெண்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அந்த ஏவலாளர்கள் இவங்க கூட கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அப்படி நடந்து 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 வரும் பொழுது திருப்புறம்புயம் அப்படின்ற ஒரு ஊருக்கு வர்றாங்க. அங்க ஒரு சிவன் கோவில் இருக்குது. அங்க வந்ததுக்கு அப்புறமா அவங்க ரொம்ப சோர்வடைஞ்சிடறாங்க. அங்க ஒரு பார்த்தா ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணறுல போய் நல்லா நீராடி குளிச்சு முடிச்சுட்டு அந்த அங்க ஒரு வன்னி மரம்னு ஒரு மரம் இருக்குது, அதுக்கடியில சமையல்லாம் செய்யறாங்க. அந்த காலத்துல பாத்திரம் பண்டம்லாம் எடுத்துக்கிட்டு தான் ஊர் ஊரா போகும்போது போவாங்க. அப்படி அங்கேயே எல்லாம் எடுத்து வச்சு அவங்க சமைச்சிட்டு அந்த சிவலிங்கம் பக்கத்திலேயே ஒரு கோவில் இருக்குது. அந்த சிவலிங்கத்துக்கு மேல ஒரு படிகள் இருக்கு இல்லையா, அதுலயே இந்த வணிகன் தலையை வச்சு படுத்துட்டான். இந்த பொண்ணு அந்த மரத்துக்கடியில, வன்னி மரத்துக்கடியில சேடியர்களோட இந்த பொண்ணும் படுத்து தூங்கிட்டாங்க. இரவு நேரம் ஆயிடுச்சு. அப்பொழுது ஒரு நஞ்சையுடைய ஒரு பாம்பு வந்து இந்த படி மேல, சிவனுடைய கோயிலுடைய படி மேல படுத்திருக்கக்கூடிய அந்த வணிகனை கொத்திருச்சு, தீண்டியது. அவன் அந்த கணமே இறந்துட்டான். திடீர்னு ஏவலாளர் முழிச்சு பாக்குறாங்க, போய் பார்த்தா அவன் இறந்து போயிட்டான். அப்புறம் வாயில நுர தள்ளிருச்சு. உடனே எல்லாத்தையும் எழுதி எழுப்பி கத்து கத்துன்னு கத்துறாங்க எல்லாரும். இந்த பொண்ணு அப்படியே சித்திரம் போல அசையாம நின்றுருக்காளாம். இது என்ன இப்படி ஒரு கொடுமையா சுவாமின்னு கொஞ்ச நேரம் உணர்வே இல்லாம அப்படியே சித்திரம் போல நின்னதுக்கு அப்புறமா எல்லாரும் அவளுக்கு தண்ணி தெளிச்சு அவளை உழுப்பி அப்புறம் தான் என்ன பாருமான்னு சொல்லும் போது அழுதுன்னு அழுகுறாளாம். நீ வந்து என்னுடைய தந்தைக்கு மருமகன் போன்றவனே, எனக்கு முருகனை போன்றவனே, நீ உன்னுடைய மாமா மாமியை பாக்குறதுக்கு போயிட்டியா? அங்க போய் அவர்களெல்லாம் கட்டி தழுவி கொண்டு பாக்குறதுக்காக நீ போயிட்டியா? இல்ல அந்த சொர்க்கலோகத்துல யாராவது எவ்வளவு இருக்காளா அங்க கூடுவதற்காக நீ போயிட்டியா? இந்த அனந்தன் உலகம் பாம்புக்கெல்லாம் தலைவனா இருக்கானே இப்ப அனந்தன், அவனுடைய உலகத்துல யாராவது பெண்கள் இருக்கிறாங்களா, நீ அங்க போயிட்டியா? இல்ல குபேரனுடைய அந்த அவனுடைய சொர்க்கத்துக்கு நீ அங்க போயிட்டியா? அங்க ஏதாவது பெண்கள் இருக்கிறாங்களா கூடுவதற்கு? சொல்லும் போது கூட எப்படி சொல்றா பாருங்க, இப்படி சொல்லி சொல்லி அழுகுறா. நான் வந்து உன்னை திருமணமே செய்து முடிக்கல, திருமணம் செஞ்சிருந்தா உன்னை தொட்டு நாள் நான் அழுவேன், ஆனா நான் இன்னுமே வந்து உனக்கு திருமணம் உனக்கு உரியவள ஆகல, அதனால தொட்டு கூட என்னால அழ முடியலையேன்னு சொல்லி கண்ணீர் விட்டு கதறி அழுகுறா. ஊரே அந்த திருப்புறம்பயத்தில் இருக்க அத்தனை ஊர்ல இருக்க அத்தனை பேர் அங்க வந்துட்டாங்க. இதை பார்த்து எல்லாரும் கண்ணீர் விட்டு அழுகும் பொழுது திருஞான சம்பந்தர் பல ஊர்களுக்கும் போய் அப்ப ஒவ்வொரு திருப்பதிக்காக சென்று பதிகம் பாடி வரும் பொழுது இந்த திருஞான சம்பந்தர் காதுலையும் இது விழுகுது. உடனே நம்மளும் அந்த இடத்துக்கு போகலான்னு தன்னுடைய ஆட்களோட திருஞான சம்பந்தர் அந்த இடத்துக்கு வர்றாரு. வந்து பார்த்தா இறந்து கிடக்கிறாரு வணிகன். உடனே பார்த்தாரு, தன்னுடைய அருட்பார்வையினால பாக்குறாரு. இவ அழுகிறா, சுவாமி நீங்க தான் எப்படியாவது என் கணவனை வந்து நீங்க உயிர்ப்பித்து கொடுக்கணும், இன்னும் கூட எனக்கு கணவனா அவர் ஆகல, ஆனால் நான் கணவனாக மனசுல வரிச்சிட்டேன், நான் அவர் இறந்துட்டாரு, நான் உடன்கட்டை ஏறலான்னு கூட நினைக்கிறேன், ஆனா எனக்கு கல்யாணமே முடியலையே, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி அழுது இதை உயிர்ப்பித்து கொடுங்க சுவாமின்னு கத்தி கதறி அழுகிறா. சிவபெருமான்ட்ட சொல்றா, அன்னைக்கு மார்க்கண்டேயனுடைய உயிரை கொடுத்தீங்களே, இப்ப எனக்கு திருப்பி கொடுங்க. அன்று ஒரு நாள் ரதி தேவியினுடைய கணவனாகி அந்த மன்மதனை எரிச்சிங்களே, திருப்பி கொடுத்தீங்களே, அவளுக்காக இறங்கி கொடுத்தீங்களே சுவாமி, அது போல எனக்கும் கொடுங்க சுவாமின்னு விழுந்து கதறி அழுததை கேட்டு திருஞான சம்பந்தர் மனசு இறங்கி ஒரு அமு அப்படியே ஒரு அமிர்தமான ஒரு பார்வையை பார்த்த அடுத்த நிமிஷமே அந்த வணிகன் உயிர் பெற்று அப்படியே அன்றலர்ந்த தாமரை மலர் போல விழித்தான். அப்படியே ரெண்டு பேரும் மகிழ்வடைந்து அப்படியே கீழே விழுந்து ஞான சம்பந்தரை விழுந்து வணங்குறாங்களாம், தனித்தனியா விழுந்து வணங்குறாங்களாம். ஞான சம்பந்தர் சொல்றாரு, நீங்க இப்படியே போகக்கூடாது, திருமணம் முடிச்சுட்டு நீங்க போங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப சொல்றாரு, என் உற்றார் உறவினர்லாம் அங்க இருக்காங்களே சுவாமின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல இது தவறு, நீங்க இப்பவே திருமணம் செஞ்சு கொள்ளணும் அப்படின்னு திருஞான சம்பந்தர் சொல்லவும், நீங்களே என்னுடைய தாயும் தகப்பனும், நீங்களே என்னுடைய உற்றார், நீங்களே என்னுடைய நட்பானவர், எல்லாமே நீங்க தான், சுவாமியும் நீங்க தான், உறவினரும் நீங்க தான், உங்கள் தலைமையிலே நாங்க திருமணம் முடிக்கிறோம்னு அங்க இருக்க எல்லாரும் வந்து முறைப்படி அவர்களுக்கு அங்கே திருமணம் நடந்தது. அந்த இடத்துல வன்னி மரம் இருக்குது, அந்த கிணறு இருக்குது, அந்த லிங்கமும் இருக்குது, அந்த லிங்க உருவமும் அங்க இருக்குது. இதெல்லாம் அதுக்கு சாட்சியாக அங்கே இருக்குது. ஏன்னா இவனுக்கு எல்லாரும் இருக்கிறாங்க, இவனுக்கு அங்க யாருமே இல்லை. இதை அவன் நினைச்சுக்கிட்டான், சாட்சியா நினைச்சுக்கிட்டு மனசுல திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க எல்லோருமே அங்க வணங்கி விட்டு அந்த மதுரையம்பதிக்கு போனாங்க. அங்க போனோம்னா மனைவி ஒண்ணுமே சொல்லல. அந்த காலத்துல வந்து ரெண்டு கல்யாணம் மூணு கல்யாணம் பண்றது சகஜம்தான். அப்ப இவளும் இவன் நிறைய பொண்ணும் பொருளும் கொண்டு வந்திருக்கால, அப்ப அவளும் மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு தன்னுடைய சகோதரியா அவளும் பாவித்து கொண்டு ஒரே வீட்டுல ஆனந்தமா வாழ்றாங்க. மூத்தாளுக்கு நேர நிறைய குழந்தைங்க இருக்குது, இவளுக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. இந்த பெரியவங்க என்ன செய்யறாங்கன்னா, எப்ப பார்த்தாலும் குழந்தைங்களுக்கு சண்டை வரத்தானே செய்யும். அப்ப இந்த மூத்தாளுடைய குழந்தைங்க இந்த சின்னவருடைய குழந்தைய அடிச்சுட்டாங்க. அவன் போய் அம்மா கிட்ட முறையிடுறான். அவளுக்கு எவ்வளவு நாள் தான் அவளும் பொறுத்து பொறுத்து பாப்பா. கோவம் வந்து மூத்தாள்கிட்ட போய், ஏன் இப்படி குழந்தைங்க உங்க குழந்தையெல்லாம் இப்படி என் குழந்தைய அடிக்குதுன்னு சொல்லி கேட்கவும், அவ பயங்கரமான கோவம் வந்து, நீ என் புருஷனை தேவையில்லாம கல்யாணம் பண்ணி யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணி நீ ஓடி வந்தவ ஆனா அப்படி இப்படி இவ கேவலமா பேசிட்டா. இவளுக்கு அதை விட வேகம் வந்துருச்சு. நான் எப்படிப்பட்டவள்னு உனக்கு நான் நிரூபிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு வேகமா அழுதுகிட்டே கதறி கதறி அழுதுகிட்டே சிவபெருமான் கோவிலுக்கு மதுரையம்பதியில் இருக்கக்கூடிய எட்டு யானைகள் தாங்க பெற்ற இந்திர விமானத்தின் கண் வீற்றிருக்கக்கூடிய சொக்கநாதரை போய் அழுகிறா. எனக்கு ஏன் சுவாமி இப்படி ஒரு நிலைமையை கொடுத்தீங்க, இந்த மாதிரி எனக்கு சூழ்நிலை வரக்கூடாது, ஏன் என்னை கைவிட்டீர் இப்படி, அவ எப்படியெல்லாம் என்னை கேவலமா பேசுறான்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுது அவ சொல்றா, இப்ப நீங்க வந்து அன்று நான் திருமணம் முடிக்கும் பொழுது அந்த இடத்துல வன்னி மரம் இருந்தது, கிணறு இருந்தது, சிவலிங்க மூர்த்தியாக நீங்க அங்க இருந்தீங்க, அது மூன்றும் இந்த கணமே இந்த இடத்துல வரணும், அப்படி வரலை நான் என்னுடைய உயிரை இந்த கணமே மாய்ப்பேன் அப்படின்ட்டா. சிவபெருமான் கருணை கடல் அல்லவா? அந்த நிமிஷமே அந்த இடத்துல வன்னி மரமும் அந்த கிணறும் அந்த சிவலிங்க மூர்த்தியும் வந்துருச்சு. இப்ப சண்டை போட்டு கோவில்ல முறையிடும் போதே அக்கம் பக்கத்துல இருக்கவங்க ஊர் மக்களெல்லாம் வந்து பூந்துட்டாங்க அந்த கோவில்ல. இந்த மூத்த ஆளுகிட்டே போய் சொல்லிட்டாங்க, அங்க போய் பாரு உன்னுடைய இளைவள் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கா, சிவபெருமான் கூட அழுதுகிட்டு இருக்கான்னு சொல்லும் அவளும் வந்துட்டா. இந்த இவன் ஊருக்கு ஊருக்கு போன வணிகனும் திரும்பி வந்துட்டான். அப்ப எல்லாரும் சொல்றாங்க வணிகன்ட்ட போய், உன்னுடைய மனைவி ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்துருச்சு, இப்ப உன்னுடைய இளைய மனைவி சிவபெருமான்கிட்ட முறையிட்டு அங்க கோயில் அழுதுட்டு இருக்கா, நீ போன்னு சொல்லவும் அங்க இருந்து வந்தாங்க. அப்ப சிவபெருமான் அவளுடைய பதிவிரதை குணத்துக்காகவும் சிவபெருமான் மேல அளவிட முடியாத அன்பை கொண்டதற்காகவும் அவளுக்கு கருணை காட்டி அருள் புரிந்தார். வந்து பார்த்த உடனேயே இவனுக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சு மூத்தாள் மேல. பார்த்தான், இனிமே உனக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை, இப்ப என்னை விட்டு போயிரு, இவளை நீ வந்து தேவையில்லாம எப்படி தேவையில்லாம தகாத வார்த்தைகளை சொல்லி அவளை துன்பப்படுத்தின காயப்படுத்தின அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இளையவள் சொல்றா, வேண்டாம் சுவாமி அப்படி செய்யாதீங்க, இவனாலதான் நான் எனக்கு என்னுடைய கற்பை நிரூபிக்கிறதுக்கும் என்னுடைய திருமணத்தை நான் உங்களோட நடந்ததுக்கு நிரூபிக்கிறதுக்கும் சுவாமி எனக்கு வந்து அருள் புரிந்தாரு, அவள் எனக்கு அன்னை போன்றவள், நாங்க இனிமே சண்டை போட்டுக்க மாட்டோம் சுவாமி, நாங்க ஒன்றாக இருக்கிறோம்னு சொல்லி அவர்கள் இருவரும் ஒன்றாக கட்டி தழுவிக்கொண்டு மீண்டும் நட்புடன் அவர்கள் அங்கே உறவு பாராட்டினாங்க. இப்படி ஒரு பொண்ணோடைய அழுகுரல் கேட்டு சிவபெருமான் அங்கே இப்பவும் அந்த இடத்துல ரொம்ப நாளும் அங்க இருந்துச்சான் அந்த வன்னி மரம், கிணறு, அந்த சிவலிங்க மூர்த்தியும். அப்புறம் பல படையெடுப்புகள்னால அது அழிந்திருக்கலாம். இப்ப அதாவது அதனுடைய மிச்சம் மீது ஏதாவது எச்சமெல்லாம் அங்க ஏதாவது இருந்திருக்கலாம் மீனாட்சி அம்மன் கோயில்ல. அடுத்த முறை நாம போய் பார்க்கும்போது கவனமா அதை சுத்தி பார்க்கலாம், எங்க இருக்குதுன்னு நம்ம தேடி பார்க்கலாம். வட கீழ் திசையில அது இருந்துச்சான். இப்ப கணக்கு பண்ணி பார்த்தா வட கீழ் திசையில ஆயிரங்கால் மண்டபம் தான் இருக்குது. ஒருவேளை அதெல்லாம் எடுத்திருக்கலாம். அப்ப பல காலம் வரைக்கும் அந்த இடத்துல அப்படியே தான் இருந்துச்சுன்னு சொல்லி பரஞ்சோதியார் இந்த இடத்துல சொல்றாரு. இப்படிதான் இந்த வன்னியும் கிணறும் லிங்கமும் இவளுக்காக சாட்சி சொல்லியது. அது சிவபெருமானுடைய கருணையினால. அப்படி சிவபெருமான் நமக்கு யாரெல்லாம் துன்பம் என்று சொல்லி அவரை நாம அழைத்து கண்ணீர் விட்டு வழிபடுகிறோமோ அது நமக்கு எல்லாமே நமக்கு கொடுப்பார். இந்த அறுபத்தி நாலு படலத்தோட எல்லாமே முடியுது. ஆனாலும் கூட இந்த பரஞ்சோதியார் அறுபத்தி ஐந்தாவது படலமாக அர்ச்சனை படலம் என்று ஒன்று வைத்திருக்கிறார். அதோட நம்ம இந்த அறுபத்தி நாலு திருவிளையாடல்களையும் முடித்துக் கொள்ளலாம். அடுத்த பதிவிற்காக காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.